Welcome to guys, நான் தான் உங்கள் Asar பேசுகிறேன். வீடியோ போட்டு ஒரு த்ரீ டேஸ் ஆச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான். சரி, இது மேலே வீடியோ ரெகுலராக போட விரும்புகிறேன். நம்ம இங்கே என்ன பார்க்க போறோம்னா myv three app பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டாச்சு, இருந்தாலும் தெரியாத நண்பர்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்குற அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி. சூப்பராக இது வரையும் இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. நீங்களும் இப்போ நீங்களும் இந்த மாதிரி சேர்ந்து இன்கம் எடுக்கணுன்னா ஜஸ்ட் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அது காயின் மட்டும் அனுப்புங்க, உங்களுக்கு ஐடி போட்டு கொடுத்துறேன். இப்போது இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னா, நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் ஆயின் அனுப்புகிறீங்க, அதுக்கப்புறம் ரீப்ளே எதுவுமே பண்ண மாட்டீங்க. நான் இந்த வீடியோவிலேயே கிளியராக சொல்கிறேன், இது ஃப்ரீ ஆப்பு தான், நீங்கள் எந்த கட்டணமும் பண்ணக்கூடாதுன்னு. நீங்கள் எல்லா டீட்டெயிலும் வாட்ஸ்அப்லேயே கேட்டிருக்கு. நீங்கள் ஒரு நாள் ஒரு மாதம் மந்தில் ஒர்க் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ரன் பண்ணுங்கள், இல்லைன்னா ஆப்பை க டெலீட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவ்வளோ வேலை முடிஞ்சுச்சு. இதில் எதுக்கு நீங்கள் வந்து அது இப்படி இருக்கும் இப்படி வாட்ஸ்அப்லேயே ஆயின் அனுப்புகிறீங்க, அனுப்பிட்டு டவுட்டும் கேட்டு ஓகேன்னு சொல்லிட்டு போகிறீங்க. அதுக்கு நீங்கள் நான் வீடியோவிலே கிளியராக சொல்கிறேன், இது ஒரு வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குற கம்பெனி. நீங்கள் ஓப்பனிங் ஃப்ரீயாக சேர்ந்துக்கலாம். சேர்ந்துட்டு இதில் எந்த கட்டணமும் கிடையாது, எந்த கட்டணமும் கிடையாது. ஒரு மந்த்து நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா ரன் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஐடி போட்டு தரேன். இது மேலே கரெக்டாக இது கிளியர் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஐடி போட்டு தரேன். நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மட்டும் ஆயின் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ஐடி போட்டு தரேன். இதில் எந்த டவுட்டும் நீங்கள் பட வேண்டாம். ஒன் மந்த் மட்டும் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக தான் இருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வந்தவங்களாம் மேக்ஸிமம் யாருமே போகல. இதுவரையும் நம்ம டீம்லேயே ஒரு அறுபது முப்பது பேர் சேர்த்து விட்டேன், யாருமே போகல. சூப்பராக தான் அவங்க ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்களும் புதுசாக வரவங்க ஒர்க் பண்ணுங்கள். ஒன் மந்த் ஒர்க் பண்ணி பார்த்தா தான் தெரியும், ஒர்க் பண்ணாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஒர்க் பண்ணி பார்த்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன மேக்ஸிமம் ஒரு அம் போட்டிங்கன்னா, நீங்கள் ஓஎம்மில் போட்டிங்கன்னா பிஎம் பிளானாக சேர்ந்துக்கோங்க. அட்லீஸ்ட் பிஎம் பிளான், ஏன்னா ஓஎம்லேயே இருந்தீங்கன்னா ஒன் டைம் தான் இன்கம் எடுக்க முடியும். இதே நீங்கள் பிஎம் ஆகிட்டீங்கன்னா லைஃப் டைம் இன்கம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். பிஎம் முந்நூற்றி அறுபது ரூபா கட்டி நீங்கள் பிஎம்மில் போட்டிங்கன்னா லைஃப் டைம் இன்கம் எடுத்துகிட்டு இருக்கலாம். சின்ன இன்கம்னாக இருந்தால் கூட நம்மளுக்கு ஒரு ஈஸி பண்ணுறதுக்கு எதுக்காவது யூஸ் ஆகும்ல. அதனால் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. அட்லீஸ்ட் ஒரு பிஎம் பிளானாவது போட்டு வச்சுக்கோங்க, சூப்பராக இன்கம் எடுத்துக்கலாம். சின்ன சின்ன அமௌண்ட்டு நம்ம வித்ரா ஒரு நூறுரூவா இரநூறுவா அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு அமௌண்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன அமௌண்ட்டு, சின்ன சின்ன தேவைகளை பார்த்துக்கலாம் இதை வச்சு. அதனால் நீங்களும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபு, காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்டு யாராவது சும்மா இருந்தால் கூட இந்த ஆப்பை நீங்கள் பண்ணி ரன் பண்ணிக்கலாம். ரன் பண்ணோம்னா உங்களுக்கு இன்கமும் வரும். இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸே தெரியாதுன்றவங்க அவங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணுற போல அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு இன்கம் வரும். அது ஏன் நீங்கள் யூஸ் பண்ணிக்க மாட்டீங்க தெரில. அதனால் இதனால் நீங்கள் மஸ்ட்டு எல்லாம் ட்ரை பண்ணிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அது காயின் மட்டும் அனுப்புங்க, உங்களுக்கு ஃப்ரீயாக ஐடி போட்டு தரேன், எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்புறம் வேறு வேறு இந்த ஆப்பை பற்றி சொல்கிறது ரொம்ப ஈஸியான ஆப் தான். யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். படித்தவங்க படிக்காதவங்க யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இவங்க தான் யூஸ் பண்ணணும் அவங்க தான் யூஸ் பண்ணணும் இல்லை, யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சூப்பராக இன்கம் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் யாராலும் வாங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு காயின் மட்டும் அனுப்புங்க. உங்களுக்கு நான் ஃப்ரீயாக ஐடி போட்டு கொடுத்துருவேன். வந்து ஒர்க் பண்ணி பாருங்கள், ஒன் மந்த் ஒர்க் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஓகே, இல்லைனா கூட ஓகே. வந்து ஒர்க் பண்ணி பாருங்கள். ஒர்க் பண்ணி பார்த்து உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நான் உங்களுக்கு ட்ரைனர் கொடுப்பேன். உங்களுக்கு எப்படி ஆள் சேர்த்து விட்றது எல்லாமே சொல்லிடுவேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வாங்க நம்ம டீமை நம்பி. நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆள் சேர்த்து விட்றது எல்லாமே சொல்லிடுவேன். நீங்களும் இதில் நல்லா இன்கம் எடுக்கலாம். இதுவரையும் நம்மளும் நான் நம்மளும் நிறைய நிறைய இன்கம் எடுத்துகிட்ருக்கோம். சூப்பராக இன்கம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லோரும் சேர்த்து விடுங்க. சரி கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.